மீன் ஒன்று மாட்டிக்கிச்சு நம்ம நண்பரில். அடடா, என்னது எங்கே போயிட்டுக்குதே? ஆ மீனால
மீன் தான் மீன் தான் மீன் தான்.
உங்கள் இதில் தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செல்ல போடு.
உங்கள் இதில் தான் உங்கள் இதில் தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
நான் இதுல தான் வருதா? எங்க?
அந்த மீன் எடுத்துக்கிறப்போ நம்ம மீன் மாட்டிச்சுன்னு நினச்சேன். அப்படியே எடுத்துக்கங்க.
சரி சரி, நரம்பெல்லாம் போட்டு.
மீன் பெரிய மீனுன்னு தான் நினைக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன் மாட்டிக்கிச்சு. நம்ம நண்பர் வந்து உள்ளே எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா
ஏய் ஓரமா இழுத்துடா. டேய்
நரம்பு போய் கொஞ்சம்
சரியாந்திர மீனுன்னு நினைக்கிறேன்.
போடா அப்படி. அதான் அங்க போயிட்டுங்க.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரட்டு விடுங்க, பொறுமையாகவே இல்லைங்க.
நடு ஆழத்துல இருக்குதுண்ணா அது. எது
ஓரமா இழுத்துடா.
வருது வருது, மீன் தான் மீன்
மீன் தானே, கொஞ்சம் மேலே வந்துருங்கண்ணா.
ஏய் என்னடா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
தரமான மீன் ஒன்று வந்துட்டு இருக்கு, கவலைப்படாதீங்க.
மாட்டிச்சு என்னது?
பால் செட்டு தான்.
மாட்டிச்சு என்னது?
மாட்டிச்சுன்னு தான் நினைக்கிறேன்.
கீழே மாட்டிக்கிச்சால?
மீன் இருக்குது, எங்க மாட்டி
அடடா,
இறங்குடா டேய்,
சித்தப்பா இறங்கு சித்தப்பா.
சரி சரி இருங்க, பொறுமையாக விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இறங்குடா.
பெரிய மீன் தான், இழுக்கு தெரியுதியா?
கையவே காலவே தான் தொடையில அறுத்துட்டு போயிடுச்சு சத்தியமா.
தொடையில் இடிச்சு பிடிச்சா?
அறுத்துட்டுருச்சுண்ணா.
விக்கிக்கு பார்த்தீங்கன்னா விக்கி அடித்த செட்டு பார்த்தீங்கன்னா அதில் பாருங்க, ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். விக்கி வேறு லெவலாக ஒரு மீன் பிடிச்சிட்டாப்புல.
வருதா?
மீன் மாட்டிக்கிச்சே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாலுங்க
பால் மீன் இது தெரியலையேப்பா.
மீன் இருக்கானா இல்லையாண்ணா?
மீன் இருக்குது.
ஆ இருக்குதாண்ணா?
ஏய் மீன் வரலையா இல்லை மாட்டிட்டு தெரியல.
விறுவிறுப்பா
ஏய் நில்றா.
விடுங்க, லூஸ் விட்டீங்கன்னா பிடிக்கும்.
மீன்லாம் விக்கல இருக்குது
இங்க விடு, நரம்பு விடு, இந்த பக்கம் இருக்கலாம் விடு.
நண்பர்களே. வேறு லெவலாக நம்ம அண்ணனுக்கு ஒரு மீன் மாட்டியிருக்கு. வந்துருச்சா? ஆ லூஸ் விடுங்க, லூஸ் விடுங்க, லூஸ் விடுங்க, லூஸ் விடுங்க. வரட்டும் வரட்டும்.
போடா, நானும் சுத்துறேன்.
நீங்கள் வாங்க, பின்னாடி வந்துடுங்க, பின்னாடி வாங்க. வந்துருச்சு தானே? என்ன மீன்?
அந்த அஞ்சு மீட்டர் நாங்கள் மறந்துட்டு
ஏய் மெது மெது இல்லைங்க.
வரட்டு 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 விடுங்க. விக்கி சொன்னால உனக்கு தான் மீன் என்ன? எப்படி விக்கி? நம்ம நண்பர்கள்லாம் மீன்
விட்டு விட்டு விட்டுலுங்க விட்டுலுங்க.
நீ வந்துடுற தானே?
இந்தாண்ணே வாங்க, இந்தாண்ணே வாங்க, ஒருத்தர் இந்தாண்ணே வந்துருங்க.
அதே சைஸ் தான்.
ஏதே பெருசால? பெருசு தான் தெரியுது பார்க்குறப்பயே.
நீங்க முன்னாடி போய் பாக்ஸ் பண்ணுங்க.
இல்லை இல்லை வரட்டும், இங்கே வந்துருண்ணா. ஆடாடா,
போ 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 சித்தப்பா, போ சித்தப்பா.
இல்லை இல்லை வரட்டு வரட்டு விடுங்க.
மரத்துல மாட்டிக்கிட்டு அதான்
மரத்தில் மாட்டிக்கிச்சா?
கையை வச்சு எடுறாத,
அவ்வளோதான், எடுத்துருண்ணா.
அப்படியே பிடிச்சி
ஓ வந்துருச்சா? அண்ணா எடுத்துருண்ணா, மீனை பிடிச்சிக்கண்ணா.
மெயினை புடிடா,
கட்லா தான், கட்லா தான் தெரியுது.
ஏய் இழுத்துட்டு போடா நரம்பா.
வந்துருங்கடா டக்குன்னு.
நரம்பு எடுத்துருவா வைக்கி, நீ இந்தாண்டு வா.
சொன்னா கேக்குறானா பாருதான்.
ஒன்றும் போங்கடா.
வாங்க வாங்க தானே வாங்க. அங்கே பாருங்கள் நண்பர்களே, மீன் தெரியும்னு நினைக்கிறேன். போங்க போங்க, மேலே எடுத்துகிட்டு போங்க.
அப்படியே தூக்கி ஓரத்தில் போட்டு அப்படியே போயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு.
வரட்டும்,
தூக்கி
எடுத்துகிட்டு போங்க. நான் மீன் கூடிய வரேன் அப்படியே. பார்த்தீங்களா நண்பர்களே, கட்லா சரியான சைஸ் தெரியுதா? வாவ். போங்க போங்க, லூஸ் விடுங்க, லூஸ் விடுங்க.
வாடா,
ஓரமா ஓரம்.
சரியான கட்லா. ம் ம் பொறுமை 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 சாமி, பொறுமை முக்கியம். ஆ பிடிச்சிங்கண்ணா பிடிச்சிங்கண்ணா பிடிண்ணா.
பிடிக்காத பிடிக்காத பிடிக்காத.
Super super.
ஏழு அடிக்கும்.
அதெல்லாம் அப்புறம் என்ன பண்ணுறது மீன்னா? இங்கே இங்கண்ணா. ஆ okay super. நண்பர்களே பார்த்தீங்களா அந்த வீடியோ?
ஏ வலைய எடுத்துடா, வலைய எடுத்துடா.
வலை வலைப்பை எடுத்துருவாங்க.
அம்மா சைஸ்டா.
சரி அடிச்சுக்கிட்டே இருக்குது.
ம் சென்னையாக இருக்குது மீன். வயிறு பாருங்க குண்டாக இருக்குது.
ம்
இதில் முட்டை இருக்கும் கண்டிப்பாக.
ம்
நம்ம நண்பர் வந்து எடுத்துகிட்டு வராரு மீன் போகிறதுக்கு. நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி அப்படியே புரியுது.
கேமராவில் எடுக்க முடியல, கேமரா பாருங்கள் அங்கே இருக்குது.
ஏய் அழுதாரா, அழுதுனா
அல்லடா அல்லடா, ஒரு அடி
திடீர்னு
கேட்குறான்.
அடி
அதெல்லாம் ஒன்றாவது, கையில் பால் செட்டு குத்தி போடும், இருங்க.
போகாத பிடிச்சிக்கிட்டே விட்றான். இன்னும் ஒன்றும் இவ்வளோ இடங்குதுல விட்றா.
ம்
சரி ஒருத்தனா அப்படியே பிடிக்காது, இப்படி இப்படி அப்படியே உள்ளார விட்றா.
விடுங்க விடுங்க, எடுத்து உள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அவ்வளோதான். நீ யூடியூப்பை வந்து ட்ரெண்டிங்கான நம்ம வீடியோ தான், கவலைப்படாதீங்க. சைஸ் இல்லை, ஏரியிலே ட்ரெண்டிங்கில் தான் எல்லாம் பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாவம்.
ஐயோ, சாக்கு இருந்தா சாக்குல போட்டு தூக்கி
அப்படியே விட்டு போயிட்டு
அப்படியே மடியில் வச்சுட்டு போடா.
வீட்டில் எடுத்து வச்சுட்டு வந்தது ஓகே கௌதமா. சரி வச்சுட்டு வா.
மனோஜ் மனோஜ்.
இல்ல இதுல கேமரா எடுக்கிறீங்களா?
சி மனோஜ் எது அத்
எடுத்துட்டாரு அதெல்லாம்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
வேணாம் வேணாம் விடு, போதும் விடு. நான் மொபைல்லே எடுத்துட்டேன், கேமராவில் வேணாம். ஓகே நண்பர்களே, நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. இந்த மீனை வந்து வறுக்கிறதா பொறிக்கிறதான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே என்னை ஃபாலோ பண்ணிட்டு போங்க. இது மாதிரி ஃபிஷிங்கான வீடியோ நிறைய ரிலேட்டடான வீடியோ நான் போடுவேன், மறக்காமல் பாருங்கள். Okay bye.